Hi friends, good evening friends. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி பெருக்குக்கு நான் கொஞ்சம் காய்கறி வகைகள், கொடி வகைகள் எல்லாம் போட்டிருந்தேன். அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா நுரைப்பீர்க்கன், நீலப்பீர்க்கன் ரெண்டுமே போட்டிருந்தேன். இதில் ஏதோ ஒரு வெரைட்டி மட்டும்தான் வந்திருக்கு. இந்த கொடி பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சி ஏறி நல்லா வந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா பட்டை அவரை போட்டிருந்தேன். ஆனால் இது பட்டை அவரையா இல்லை காராமணியான்னு தெரியலை. இது வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை. மூக்குத்தி அவரை நல்லா கொடி பிடிச்சி நல்லா வந்திருக்கு. இதுதான் அட்டகாசமான வளர்ச்சி, நிறைய வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா வெள்ளை பாகல். வெள்ளை பாகலும் நல்லா கொடி பிடிச்சி ஏறி இருக்கு. அப்புறம் இதில் என்ன போட்டேனே தெரில, வரல ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா காராமணி, நல்ல நீட்டு காராமணி. எங்கள் ஊரில் இருந்து கொண்டு வந்த காராமணி இது. இதுவுமே நல்லா வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இந்த மர வெண்டைன்ட்டு 3 விதை கொடுத்தாங்க. 3 விதையுமே நல்லா வந்திருக்கு. இதை நாற்று எடுத்து வேறு எங்கேயாவது தனியாக நடணும். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காரம், இது செரி தக்காளி. இது ரெட் கலர் செரி தக்காளி, இது எல்லோ கலர் செரி தக்காளி. இது ரெண்டையுமே இனி தனித்தனியாக எடுத்து நடணும். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது பூச்செடிகள் போட்டிருந்தேன். சன்ஃப்ளவர் போட்டிருந்தேன். எலி வந்து எல்லாமே அட்டகாசம் பண்ணி எதுவுமே இல்லை. இது பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு ஜினியா, காஸ்மோஸ், அப்புறம் இது ஜினியா. இது இவ்வளோ வந்திருக்கு. இது கொஞ்சம் கிழங்கு வகையில் நட்டு வச்சுருந்தேன். மஞ்சள் வகைகள், கறி இஞ்சி, மா இஞ்சி. இங்கே பார்த்திங்கன்னா லக்கடாக் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கரு இஞ்சி. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அதலக்காய். அதலக்காய் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து காய் பிடிக்க போகுது. அப்படி இந்த நிறைய பூக்கள் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் பிடிக்கிறது ஏதாவது தெரியுதுங்களா? இது குட்டியாக தெரியுது பாருங்கள். நல்லா காய் பிடிச்சி வர ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அது குட்டியாக தான் இருக்குது, ஆனால் நிறைய பூக்கள் இருக்குது.
இது என்னோடய ஸ்டார் ஃப்ரூட்டு. இது வெள்ளை நாவல். இங்கே ஒரு அதலக்காய் இருக்குது. இந்த அதலக்காயும் ரெண்டு ரெண்டு கொடியாக வச்சுருக்கேன். இதுவும் நல்லா பூ பிடிச்சி வருது. இது இன்னும் கொடியேற்றி விடலை நான். Thank you friends.